கண்ட சாக்லேட். இது உண்மையில் பரவசமா இருக்கும். என்ன கிடைச்சுள்ளதுன்னு பாப்போம். ஏ, என்ன ஒரு பயங்கரமான மேயாஜு! இது ஒரு வேகாத முட்டையால் நிரப்பப்பட்டுள்ளது. சாக்லேட் போல இருக்கிறது. குளிர்.
முட்டைகளே.
நான் இதயத்துக்கு உட்படுத்த விரும்பவில்லை. ஓ சரி, எனது கோழியை வெடிக்க காத்திருக்கலாம்.
நீ என்ன செய்கிறாய்?
அது விரைவில் தெரியும். பாரு, உன் முட்டை ஆடுகிறது. பார்த்து பாருங்கள் நண்பர்களே, உண்மையான சின்ன குஞ்சுக்கள். அவற்றெல்லாம் மிகவும் சிறியதும் மயிர் மயிராகவும் இருக்கின்றன. அழகாக இருக்கிறது. இந்த முறை என்ன கிடைத்ததென்று பார்க்கலாம்.
நான் சற்று பார்த்துடுகிறேன். ஓ இல்ல, இது சரியா இருக்க முடியாது. இல்ல, நான் நினைச்சதே அது. கெஞ்சுறேன், ஏன் நீங்களே பார்த்து புரிஞ்சுக்க ஆள்வதில்ல? சரி, நான் தான் செல்வேன்.
அருவருப்பு, அதுதான். உங்களிடம் அதே இருந்தது. ஐயோ, இது
நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அது என்னங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்கள் உங்கள் மூடிய தூக்கவே கூடாது என நான் நினைக்கிறேன்.
இது நாங்கள் நினைக்கிறது அந்த மாதிரி இருக்க முடியாது. மற்றும் எனது நெய்து சாக்லேட் மணத்தில் உள்ளது. அதனை செய்யாதே. இது ஒரு இனிப்பு சிகிச்சை. உண்மையில இது குறிப்பாக நொடல்லா. மற்றும் எனக்கு இவ்விறகு மிகவும் பிடிக்கும். என் உரிமையும் வேண்டுமா? ஆம், நன்றி. நான் கவலைப்படவில்லை. இதுதான் நுடல்லா. இது வெறும் சுழலாக இருக்கு. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்ல இல்ல, சரி. சுவையாக உள்ளது மற்றும் எனக்கு நிறைய வருது. அருமை. எம்மாவோட பகிர்ந்து கொள்.
சரி எம்மா, எங்கே? ஓ, பரவாயில்லை. எனக்கு இன்னும் கூட. மீன் அது முழுக்க வழுக்கி துர்நாற்றம். ஏமா, நீ முதலில்.
அதை செய் எம்மா.
என்ன? ஓ சரி, குறைந்தது இது சிறியதாகவே இருக்கிறது. நான் இதை விரும்புவதில்லை. இத்தன், நீ அடுத்தவன்.
என்னால முடியாது. இதன் வாசனை தாங்க முடியல. நான் இதை தண்ணியில திருப்பி போடுவேன். வெளியே மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இப்படித்தான் நல்லா இருக்கும். ஜூலியா, உங்ககிட்ட ஒண்ணுதான் இருக்கும்.
என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். சமையலின் நேரம். அருமையா மணக்குது. எங்களுக்கு பசிக்குது.
அனைவருக்கும் போதுமானது உள்ளது.
ஈஹா! அங்கு வாங்குங்கள். சுவையானதும் ஆரோக்கியமானதும்.
நாம் என்ன ஓ கொள்ளை திரும்பி வந்து ஸ்ரீ இது மிகவும் சிப்பாகவே உள்ளது.
என்னோடது மருங்காலவில் ஒன்று மரம் ரொம்ப சுவையா இருக்கிறது. அதனை முழுவதையும் விரைவாக தின்னப் போகிறேன்.
இது மிரலன் ட்ரெடினா இருக்கு.
நீயே ஏமாற்றமடையாதவன் அல்ல. வாவ், ஏமா அது என்ன மென்மையாக பார்க்கிறீர்கள்?
ஆலை.
இது நான் சாப்பிடும் விதம்.
என்னோடது சுழற்சி மற்ற என்னை முடித்த முடியவில்லை. ஓ ஸ்னவின் என்னை ஈற்றடருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஜூலியா, நீ உன்னுடையதை பகிர்ந்து கொள்ளணுமா?
சிறிதளவு கூட இல்லை. எம்மாவை கேளுங்கள். இது அருமை.
பேசும்படி கௌர சென்று உடைக்கிறியா?
ஒருபோதும்.
அதிக்கு மிக்கமாக்.
ஓ, நான் சிறந்த பகுதியை KHMT மறந்துட்டேன். சாஸ். அல்லாங், நல்ல வேலை. நான் இதை சாப்பிட முடியாது. யாராவது என்னை காப்பாற்றுங்கள். இதை சமாளிக்க முடியவில்லை.
மூச்சு விடு. இது எங்களுக்கு யாருக்குமே எளிதாக இருக்காது. நான் முதல்ல செல்வேன், சரியா? ஓ இல்லை, இது சூடாகிவிட்டது. உஃப், எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு.
இங்கே இங்கே எடுக்கவும். என்ஜிஓசல் இல்லை, என்ஜிஓசல். நான் சொன்னேன், வழியிலிருந்து வெளியே இரு.
அட, உங்கள் இரண்டையும் எனக்கு கொடுங்கள். நன்றி ஜூலியா. சாப்பிடு.
எனக்கா? ஏற்கனவே இல்ல.
அதை செய்யுங்கள்.
சரி சரி. நான் ஒரு டிராகன் மாதிரி இருக்கிறேன். என் வாயில் ஒரு வெடிப்பு மாதிரி இருந்தது.
எம்மா,
நாம் ஓடியே போக வேண்டும். நான் வலிமையானவன். நான் இதை செய்ய முடியும். என்ன இதுவெல்லாம் மிட்டாய் நிரம்பி இருக்கிறது. சிவப்பு மிட்டாய்கள். செம்ம. ஏய் நண்பர்களே. ஓ சரி, எனக்கே அதிகம். 1 2 3. இதுதானா சிறந்த தர்பூசணி? நான் உண்மையானதை கண்டுபிடித்தேன்.
High occurrence.
இது பைத்தியமாக உள்ளது. நீ ரத்தத்திற்கு ஏங்குகிறாயா?
There's St. John of send us. Oh, what up? Nasum. Henari the person.
Melon நல்ல தரமா என்பதை அதன் மீது தட்டுவதால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை நீங்கள் அறிந்தீர்களா? நான் செல்லப்போகிறேன். இது என்னை விட விஷயம் அல்ல. என்னை வெளியே விடுங்கள்.
அதை எடுப்போம். அது சிக்கிக் கொண்டது. என்ன செய்வது? ஓ, வாருங்கள்.
என்னால் தெரியும் என்று நினைக்கிறேன். அதை வெல்ல முடியாவிட்டால் அதுல சேர்ந்து விடு, சரியா?
அது சுத்தமாயிருக்கிறது.
நான் இன்னும் எதையும் ரசிக்க முடியல. எங்களுக்கு உதவவும்.
ஆஹா, வாவ், ப்ராக்கோலி உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
வெறுக்க முடியாமல் நீ எனக்கு இதை சாப்பிட சொல்லிவிட்டாயா?
இதெல்லாம் என்ன?
உனக்கு ப்ரொகோலியோட என்ன சிவப்பு இருக்குது? அது நிறைய கமிட் பண்ணுது. நான் இதை முடிச்சு விடணும். அப்பப்பா, பார்த்துட்டே இருக்க கொஞ்சம் கஷ்டம்னு கூட எனக்கு தெரியும். ருசி இன்னும் மோசம். என்னால முடியல. நான் அதை விட முடியல.
இங்க
அது முடிந்துவிட்டது.
நீங்க இப்படி கலமயமாக இருப்பீங்கன்னே எனக்கு தெரியாது. நான் தயாராக இருக்கேன். எனது தொப்பியை சாப்பிட நேரம். ப்ரோகலி உங்க சுருண்டது. இப்ப நானும் முன்னால் விட வலிமிக்கவனாக மாறிட்டேன். அருமை. இது ரிசர்ச் கிட்டத்தட்ட கிடைச்ச இப்படி சில நொறுக்கு தீனிகள் தானா?
ஓ, என் கையில் சிறிய மந்திர விளையாட்டு இருக்கிறது. இதுதான் சரியா இருக்கிறது. அதை போடு இங்கே. எனக்கும் இது தேவை. ஏய், இப்பொழுது என்னுடையதை பாருங்கள். இது வளர்ச்சியை தடுத்து நிறுத்த மாட்டேன். எனக்கு பரவாயில்லை. ருசிகரமாக உள்ளது.
அதுக்கப்புறம் நான் தான் என் சிறிய குக்கியை நான் எவ்வளவு பெரியதாக ஆக்க முடியும் என்று கொஞ்சம் பார்க்கலாம். அதை காணலாம். இது எப்படி பெரியதாகிறதே? என்ன, எங்கே போய்விட்டது?
நீங்கள் இவ்வளவு பேராசையாக இருக்கக்கூடாது.
அது எனக்கு பின்னால் வந்து கடிசது.
நல்ல இரவு. இதன் ஓரியா கொடுத்ததுக்கு நன்றி பெரியவனே. இது சரியானது.
நான் ஒரு பர்கர் வேண்டும் என்று முடிவு செய்தேன். தயவு செய்து அதை தயாரிக்கவும்.
நான் அதை எளிதாக கையாள முடியும்.
சரி சரி, நன்றாக. எனக்கு பட்டி செய்ய சற்று நறுக்கிய மாமிசம் தேவை. மிகவும் சுவையானதை எடுத்து வறுக்கலாம். பார்பி.
இந்த பன்கள் முழு உடலையும் கெடுக்கும். நான் ஆப்பிள் பர்கர் செய்வேன்.
ஓ சரி, ஜேன் இதை விரும்புகிறாள். எனவே நான் இன்னும் சில பொருட்களை சேர்க்கப் போகிறேன். சரி, சில ஊறுகாய்.
அது என்ன? ஐயோ, அருவருப்பு.
நானும் ஒன்றை முயற்சி செய்யலாமா? சரி, அது ஒரு குளிர்ந்த வெள்ளரிக்காயும் சவையா இருக்குது. நான் எப்பொழுதும் இதை சாப்பிட விரும்புகிறேன். இனி நான் வெறும் ஊறுகாய் மட்டுமே சாப்பிடுவேன். இதை பற்றி ஏன் யாரும் எனக்கு சொல்லவில்லை? இது அற்புதமாக இருக்கிறது.
கவும் சரி. ஓ சரி, இப்போது அவற்றை பர்கரில் வைக்கப் போகிறோம். மேலும் சுவையான தக்காளி, சில வெங்காயம், சில சீஸ் மற்றும் சாஸ் தேவை. மயோனைஸ் இங்கே நிச்சயமாக வேலை செய்யும். சரி.
உன்னால் என்ன?
எனக்கு தேவையான அனைத்தையும் எடுத்து சமையலுக்கு போகிறேன். அன்னாசி பழம், ஸ்ட்ராபெரி மற்றும் கிவி வெட்டுவோம். நிச்சயமாக சில ஆரஞ்சும்.
பாவம் ஆரோக்கியமான பழம்பர்கரை சாப்பிடுவேன். அதுக்கு பிறகு உங்க உடலுக்கு எதுவும் ஆகாது. பாருங்க, இந்தி அபலாத இருக்கேன்.
கென், உன்னால் என்ன? குழம்பல். ஓ இல்ல இல்ல. ஓ சரி சரி. ஏன் சமைக்க வேண்டும்? நான் ஒரு ஆண், அது எனக்காக இல்லை. நான் ஒரு பர்கரை ஆர்டர் செய்யலாம். ஹாய் நண்பர்களே, ஹாய் பார்பி. ஓ ஆம், அது பெரியது. ஜேன் இனி ஒருபோதும் பசிக்க மாட்டாள் என்று நினைக்கிறேன். சரி.
வாவ் வாவ், அது மிகவும் கூலு. அது என்ன? அதை முயற்சிப்போம். ஆஹா பாட்டி, இது ருசியாக இருக்கிறது. அது என்ன? என் பிடித்த பழத்துடன் ஒரு பழ பர்கர் போல தெரிகிறது. அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் உண்மையில் விரும்பியது அது அல்ல. இப்போது பெரிய பர்கர் நேரம். உன்னை சுவைத்தால் எப்படி இருக்கும்? ஓ, இது மிகவும் பெரியதும் சுவையானதும். சரி, நான் உன்னை வெற்றியாளராக தேர்வு செய்கிறேன்.
ஓ ஓ குட்டி, நன்றி.
இப்போது எனக்கு ஒரு மில்க் ஷேக் தயார் செய்யுங்கள், தயவு செய்து.
சரி. ஓ சரி, ஆம், நான் அதை செய்ய முடியும்.
வாவ், அது எனக்கான உணவு. நான் எங்கு தொடங்க போகிறேன் என்று எனக்கு தெரியும். எனது விருப்பமான வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எனக்கு தேவைப்படும். அதை பிளெண்டரில் போட்டு சில ஸ்ட்ராபெரிகள், சில பால் சேர்க்கிறேன். வாவ், அதை ஊற்ற முடியுமா? பால் எப்படி இருக்கும் என்று நான் பார்த்ததில்லை. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். இது விரைவில் தயாராகிவிடும்.
இப்போதான் உங்கள் சிக்கன் கையொப்பம் போட்ட ஆண்களின் மில்க் ஷேக் கேட்ட போகிறேன். நாங்கள் சில கண்ணாடிகளை அணிந்து எங்கள் பிடித்த கருவிகளை எடுக்கிறோம் மற்றும் ஓரியோ உன்னை முழுமையாக நொறுக்க வேண்டும்.
ஓ என்ன? நான் அதை எப்படி செய்தேன் என்று நீ பார்த்தாயா? ஆம், இப்போது சில சாக்லேட் ஐஸ்கிரீம் பிளெண்டரில் கொஞ்சம் பால். இது மிகவும் வெள்ளையாக இருக்கிறது. ஆஹா, நாம் இதை ஆன் செய்யலாம். ஏ, இது வேலை செய்யவில்லையா? ஓ ஓ சரி, என்ன இல்லாமல் நீ என்ன செய்வாய்?
அது உன்னை ஆச்சரியப்படுத்துகிறதா? நான் ஒரு ஸ்மூத்தி செய்ய ஆரம்பிக்க வேண்டும். நான் ஒரு பரங்கிக்காய் கொண்டு தொடங்குகிறேன். மேல் பகுதியை வெட்டி அதை மிக்சியில போடுகிறேன். இப்போது அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கு ஒரு வாழைப்பழம் வேண்டும். நான் அதை தோல் உரித்து அங்கே வைக்கிறேன் மற்றும் என் வாயில் வைக்கிறேன். சரி, ஓஹோ, ஒன்னு போதுமானது. கொஞ்சம் ஆரஞ்சு. அஃப், அது என்ன? ஓ, என் கண்கள்.
ஓ ஓ கென், உன் கண்ணீர் துடைக்க ஒரு திசு இருக்கிறது.
நன்றி பாட்டி, உனக்கு வரவேற்பு அழகே. இப்போது நான் எங்கே இருந்தேன்? Orange juice. ஓ, இதையெல்லாம் கலக்குவோம். அருமை.
என் ஸ்மூத்தி நிச்சயமாக தயார். அதை அழகான கண்ணாடியில் ஊற்றி மேலே சில விப்ட் கிரீம். இது மேகங்களைப் போல மென்மையாக உள்ளது.
ஆஹா, மேலும் சில சாக்லேட். எனக்கு திரவ சாக்லேட் மிகவும் பிடிக்கும். நுனியை வெட்டுவோம், பின்னர் அலங்கரிக்க தொடங்கலாம்.
அது அழகாக இருக்கிறது. சிறிய டோனட்டுகளை நினைவூட்டும் இளஞ்சிவப்பு வளையங்களை மறந்தே போனேன். இதோ ஒரு உண்மையான டோனட், கொஞ்சம் பருத்தி மிட்டாய் மற்றும் நிச்சயமாக ஒரு ஸ்ட்ரா.
நான் ஏற்கனவே என் குளிர்ந்த சாக்லேட் ஷேக்கை ஒரு கண்ணாடியில் ஊற்றுகிறேன். முடிந்தது. என் ஸ்மூத்தியும் தயார்.
அதை ஒரு கண்ணாடி குவளையில் ஊற்றுகிறேன். மற்றும் ஜென், வாருங்கள்.
நான் சிறந்ததை தேர்வு செய்வேன். இது சுவாரஸ்யமாக தெரிகிறது மற்றும்
சுவைக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. மோசமாக இல்லை.
அது என்ன? ஐயோ, ஏன் இது இவ்வளவு புளிப்பு? நாம் புளிப்பு ஷேக் கேட்கல. இதுவே நல்லதா இருக்கும். பார்க்கலாம். ஓ, ஏன் பிடிச்ச டோனட். வாவ், ருசியானது. இந்த ஸ்மூத்தி நிச்சயமா கப் கேக்.
அது ஒரு சுலபமான விஷயம்.
எனக்கும் அது பிடிக்கும்.
எனக்கு உண்மையில தெரியாது. நான் இதுவரை இல்லாத சிறந்த கப் கேக்குகளை செய்ய போகிறேன். முதலில் ஒரு முட்டையுடன் தொடங்க வேண்டும். அது உண்மையில் எளிது. சரி. இன்னும் என்ன? ஹே, சரி, பார்க்கலாம். இப்போது நாங்கள் இதையெல்லாம் கலக்கப் போகிறோம்.
இது கடினமா?
கென், உன் முகத்தில் மாவு இருக்கிறது. நான் என் மாவை தயாரிக்கிறேன். இது இளஞ்சிவப்பு, சரியானது. இதை முழுவதும் இதயங்களின் மீது ஊற்றுகிறேன்.
இப்போது அதை அடுப்புக்கு அனுப்புகிறேன்.
ஓ சரி, என் கப் கேக்குகள் பாரம்பரியமானவை. ஓ, அது என்ன பொருள்? சாக்லேட் தூள் வடிவில்.
அவள் பயங்கரமாக இருந்தாள். ஓ என் கடவுளே! சரி, இப்போது அதை அச்சுகளில் வைக்கிறோம். அதை சுடுவதற்கு அனுப்புவோம்.
என் இளஞ்சிவப்பு கப் கேக்குகள் தயாராக உள்ளன. மீதமுள்ளது அலங்கரிக்க வேண்டும். அதற்கு எனக்கு சில கிரீம் தேவை. சில மினுமினுக்கும் மின்னல்களை எடு. ஓ, இது மிகவும் அழகாக இருக்கிறது. இது அற்புதமாக உள்ளது.
ஓ, என் கப் கேக்குகள் நல்ல வாசனை வருகிறது. அவற்றை வீட்டில் தயாரித்த வெண்ணிலா பட்டர் கிரீம் கொண்டு அலங்கரிக்க நேரம். சில பெரிகளும் சரியானது. நான் எல்லாம் தயார்.
கென், கென், உன் கப் கேக்குகள்.
ஓ ஓ ஓ, இல்லை, அந்த கண்ணாடி என்னை கவனச்சிதறச் செய்தது. இப்போது அதை சரி செய்ய போகிறோம். ஓ சரி.
எல்லாமே மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அது என்ன? அவை அருவருப்பாக இருக்கின்றன. அதை முயற்சிக்க விரும்பவில்லை. வாவ், இந்த பெர்ரி வகைகள் அருமையாக இருக்கின்றன. மேலும் அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன.
அற்புதம்! என்னை அடுத்ததாக என்ன காத்திருக்கிறது? வாவ், இவை மிகவும் அழகாக இருக்கின்றன. சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் சிறந்தவற்றை தேர்வு செய்ய வேண்டும். பார்ப்போம். இவையே பாட்டி.
ஓ, இறுதியாக. அப்போ நான் தான் முதல். அங்கென்ன இருக்கு? நீல ஹப்பா புப்பா, எவ்வளவு செம. உன்னிடம் என்ன இருக்கு? எனக்கோ சுவையானதொரு விஷயம் இருக்கிறது. ஐயோ, இது ஒரு காகரோஸ் கொட்டிக்கொள்ளப்பட்ட லாலிபாப். என்ன பீதிக்குரியது! நான் இதை எப்படி சாப்பிட போகிறேன்? அக் ஹா, யாருக்கோ அதிர்ஷ்டமே இல்லை. என்னை விட்டுவிடு ஜேன். இப்போ திறந்து பார்ப்பேன். ஆம், இது உண்மையில ரொம்ப சுவையா இருக்கிறது. சரி, ஹா, அவள் விளக்கமாக இருக்கிறாள். சரி, எனக்கு இந்த அழகான ஹபா பாபா கமடாம் இருக்கிறது.
சூப்பர்.
நாம் சீக்கிரம் இதை பரிசோதிக்க வேண்டும். ஆமாங்க, இது ரொம்ப ருசியானது. எசமானம், நீல உணவுகள் மிக குளிர். ஐயோ, நான் லாலிபாப் சாப்பிட்டு கொசுவண்டு தட்பம் கவனிக்கவில்லை. ஒலிவியா, ஆலப்பது நிறுத்து.
ஓ இல்ல,
என்னிடம் மிகவும் ருசியான பபிள் கம் இருக்கிறது.
அச்சச்சோ.
ஆஹா, இல்ல ஜேன், உன் பபிளில் கரப்பான் பூச்சி இருக்கிறது. என்ன? இல்ல, இது எப்படி உள்ளே வந்தது? இப்போது முழுவதும் பபிள் கம்மால் செய்துள்ளேன்.
ஓ மனிதா.
இன்னும் கரப்பான் பூச்சி என்னுடன் உள்ளது. அதை போக்கு.
ஓ
க்ளோஸ் கீழே என்ன இருக்கிறது? ஒலிவியா, நீ அச்சிடப்பட்ட மாதிரி இருக்கிறாய். ஓ அடே, என்ன செம்ம ட்ரீட் எங்க காத்திருக்குது. நீல ஐஸ், ஜேன், குறைவான வார்த்தைகள், சாமான் வேலை. சீக்கிரம் சாப்பிடு. ஓ ஒலிவியா, நீ ஒரு புத்திசாலி. எனக்கிட்டே ஸ்பிரிங்கிள்ஸ் கூட இருக்கு. அது ருசிக்கலாம் வாங்க. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்குள்ள சுவையான எலுமிச்சை நீரும் இருக்கு. வாவ், என்னை கண்டுபிடிக்கிறீர்களா? உங்கள்தை திறக்குங்கள். சரி, வாவ், எனக்கு சில பிங்க் ருசியான சிற்றுண்டிகள் கிடைத்துள்ளன. இன்னும் முயற்சி செய்யவில்லை, ஆனால் கூடவே அது சுவையாக இருக்கும் என்கிறேன். ஆமாம், அது மிகவும் ருசியானது. நான் ஒரு சுருளியை உதவியாக பயன்படுத்துவேன்.
நன்றா.
ஓ ஓ இல்லை, எனக்கு உதவுங்கள். ஓ, ஜெயினின் ஆம்புலன்ஸ் வருகிறது. அது சிரமமா? ஓ, எனக்கு உதவியது. இங்கு உங்களிடம் என்ன இருக்கிறது? நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். வாவ், இது மென்டோஸ். குளிர்ச்சி. இல்ல, உங்களுக்கு எது கிடைச்சது? ஓ, நேரம் எனக்கு பற்றா இல்ல. இது ஒரு குளிர்ந்த நிறம். இப்போது நீ என்ன வைத்துள்ளாய் என்று பாருங்கள். வாவ், என்னிடம் மிகவும் குளிர்ச்சியான ஏதோ ஒன்று உள்ளது. அது பாண்டாவுடன் கூடிய ஹெல்மெட். அது எப்படி ருசிக்குமோ என்று ஆர்வமாக இருக்கிறேன். இப்போது நாம் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவோம். ஹூரே, சோடா இதற்குள் வருகிறது எனக்கூடிய ஏமாற்றத்தை நான் உணரலாம். வாவ், ஓ, நானும் அதை முயற்சி செய்ய ஆவலாக இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. உனக்கு ஒரு ஆச்சரியம் இருக்கிறது. சரி, ஆஃப், ஒரு சிறிய கோழைக்கு காத்திரு.
அப்பா. ஆஹா,
ஓ,
இல்லை, என்ன நடக்கிறது? ஓ, அது எனது வாயிலே நுரைபடுகிறது. ஓ, நான் இதை அடுக்க முடியவில்லை. ஒலிவியா, நீ என்ன செய்தாய்? அதை ஒரே நேரத்தில் திறந்து விடலாம். வாவ், எனக்கு ஒரு ருசியான சாகுபடி உள்ளது. உன்னிடம் என்ன உள்ளது? விரைவில் அதை சுவைக்கலாம். எனக்கும் ஒரு சுவையானது இருப்பதாக தோன்றுகிறது. ஆஹா, ஜெயின், இந்த காகிதம் தரிக்கக்கூடியது என்பதை உங்களுக்கு நிச்சயமாக தெரியுமா? ஆஹா, இது ஸ்ட்ராபெரி ருசியாக இருக்கிறது. நாம் ஏதாவது செய்யணும். சரி, இந்தவும் சாப்பிடக்கூடிய காகிதத்தில் நான் என்னுடைய அனைத்து இனிப்பு ஜாம் சரிப்படுத்து அனைத்தையும் உருட்டுவேன். அதை இப்படி மாற்றலாம். ஸ்ட்ராபெர்ரி செர்ரி இனிப்பு ரோல் மாதிரி. வாவ், இது மிகவும் சுவையாக உள்ளது. நானும் அதை செய்ய முடியும். நான் இந்த காகிதத்தில் ஒரு பூனை வரைய வேண்டும் என்றேன். இது மிகவும் அழகாக இருக்கிறது. இப்போது இதை முயற்சி செய்யலாம். நான் இதை கையில் எடுத்துட்டேன். ஆஹா, அது ருசிக்கிறது. ஓ, என் ருசியான காகிதம் முடிந்துவிட்டது. எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்துவிட்டது. உன் பொருளை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளலாமா? நாம மதியீட்டு பண்றாட்டம் விளையாடலாம். யார் வெல்வாரோ அவருக்கு காகிதம் கிடைக்கும். அசத்தலான யோசனை. சரி, நம்மிடமும் இதை செய்வேயாம். இதை இங்கே வைக்கிறேன். வாவ், இந்த விளையாட்டுல நீ ஒரு மாஸ்டர். ஆனால் நான் எளிதாக கைவிட மாட்டேன். எனக்கு ஒன்று கிடைத்தது. ஹூரே, எனக்கு ஒரு சுவையான காகிதம் மற்றும் மற்ற எல்லாம் கிடைக்கும். நான் இதை திறக்கலாமா? ஹூரே, வாவ், இது மிகவும் சுவையான ஜூஸ் மற்றும் மார்மலேட் பானை. இதன் சுவை எப்படி இருக்கும் என்று நான் ஏற்கனவே உணர்கிறேன். ஜேன் மறுபடியும் சுவையானதை ருசிக்கிறாள். ஜூஸை சுவைக்கலாம். வாவ், இது மிகவும் அருமையாக இருக்கிறது.
ஈஹா,
இப்போது இதை ஒரு கோப்பையில் விடுவோம்.
சூப்பர்.
இன்னும் சுவையானது. ஒலிவியா, ஒரு நிமிஷம். ஓ, திறந்து பார். ஆ, வாவ், எத்தனை சுவையான வெகு சீரான ஒன்று. இது ஒரு பிங்க் குளியல். ஆனால் எது போல? இது முக்களுக்கான காந்தி தானா? இது அருமையாக இருக்கிறது. முழு குளியலறையையும் நிரப்புவோம்.
ஓ,
தண்ணீர் இல்லாமல் குளியல் என்ன? நான் ஜேன் ஜூஸை கொஞ்சம் எடுக்கிறேன். நன்றி கேல். என்ன நடக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து கொள்வோம். வாவ், இது குமிழ்மயமாக உள்ளது.
அற்புதம். ஆம்.
வாவ், இது மதிய பொருளை போன்றது. சுவைக்க முயற்சி செய்யுங்கள். அது எப்படி சுவைக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். வாவ், நான் ஒரு குளியலறை தொட்டியிலிருந்து ஒரு பானம் குடித்ததில்லை.
கூலா.
எனக்கு கொஞ்சம் கிடைக்குமா? ஓ, நன்றி ஒலிவியா. அது எப்படி சுவைக்கும் என்று எண்ணுகிறேன்.
ஆஹா, இது அற்புதமாக இருக்கிறது.
ஓ மனிதனே!
நான் இப்போது என் கண்ணாடியை சாப்பிட விரும்புகிறேன். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. விளையாடலாமா? சரி, நான் முதலில் திறக்கிறேன்.
ஓ.
வாவ், இவை ஜூசி டிராப் மாம்பழங்கள் புளிக்கும் ஜாமுடன். என்ன அழகு!
ஏ.
நாம் அனைத்து விஷயங்களையும் அவசரமாக முயற்சி செய்ய வேண்டும். மாமர்லேட்கள் ருசியாக இருக்கின்றன. ஜாம் பற்றியால் என்ன? நாம் இப்போது கண்டுபிடிப்போம். ருசியானது மற்றும் புளிக்கும். நமக்காக ஒரு சிறிய கேக் செய்யலாம். ஆஹா, இது ஒரே நேரத்தில் இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கிறது. எனக்கு இந்த சேர்க்கை பிடிக்கிறது. அற்புதம்.
நன்றா.
ஜேன், உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்க்கலாம்.
ஓ.
சரி, எனக்கு உண்டு. வாவ், இவை நட்ஸ் இனிப்புகள். ஐயோ, நான் இவற்றை எப்போதும் முயற்சிக்க விரும்பினேன். வாவ், அவைகள் மிகவும் நன்றாக இருக்கின்றன. அவள் மிகவும் ரசிக்கக்கூடியவள். ஆனால் நாம் சிறிது புளிப்பை சேர்க்கலாம். அவளது காந்தியை புளிப்பு ஜாமுடன் பரப்பலாம். அதோ போச்சு. ஓ, எப்படி இப்படி? ஏன் இது இவ்வளவு புளிப்பாக இருக்கிறது? இது புளிப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் இது குளிர்ச்சியாக உள்ளது. நாம் விரல்களில் விளையாடலாமா? யார் ஜெயித்தாலும் முதலில் திறக்க வேண்டும். நான் உன்னை தோற்கடிப்பேன். ஊரே, வெற்றி எனதுதான். என்ன கிடைத்திருக்கிறது? வாவ், இவை சுபா சுப்ஸ் ஒரு விளையாட்டு மூடியுடன் இருக்கிறதா? சுபா சுப்ஸ் சுவையானவை, மேலும் மிகவும் அழகானவை. சொல்லப்போனால் நீலம் நிறம் அபாரமானது. ஆஹா, அங்கே சிறிது சர்க்கரை பொடி இருக்கிறது. சுபா சுப்ஸை அதில் மூழ்க விடுவோம். ஆஹா, இது மிகவும் புளிப்பாக உள்ளது. ஆனால் லாலிபாப் இனிப்பாகவே உள்ளது.
ஆ மூ.
வாவ், இதை பாருங்கள், எவ்வளவு குளிர்! எனக்கும் வேண்டும்.
இல்லை.
ஜேன், நான் முந்திதான் முயற்சிக்கலாமா? ஓ, நீ எவ்வளவு பேராசையோ! எனக்கு எனது 5 உள்ளது. வாவ், இது எவ்வளவு குளிர்! நான் விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன்.
அற்புதம்.
வாவ், இது எனக்கு மிகவும் பொருந்துகிறது. ஹே, அது எனது. இப்போது நான் சுவைத்து எப்படி இருக்கிறது என்று சொல்கிறேன். இந்த பொருத்தத்தை பார்க்கலாம்.
நன்றா.
ஜாம் லாலிபாப் மோதிரத்துடன். இது புளிப்பு, ஆனால் இது மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
தயவு செஞ்சு.
ஓ, நானும் விரும்புகிறேன். ஒலிவியா, தயவு செய்து. எனக்கு ஒரு ஐடியா இருக்கிறது. நாமே ஒருவருடன் ஒன்று பகிர்ந்து கொள்வோம். சில ஜேமும் சற்று பொடித்தூளும் கலந்து விடுவோம். இதை முயற்சி செய்வோம்.
அமீன்.
வாவ், இது ஆச்சரியமாக உள்ளது. உண்மையாகவே குளிர்ச்சியானது. இது மிகவும் சுவையாக உள்ளது.